இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டுன்னா, யார் வச்சிருக்கா அப்படின்னா CRPF
ஓ, யார் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா என் காதுல ராகுல் காந்தி.
அப்படின்னு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் அடிக்கடி வெளிநாடு சுற்றுப்பயணம் போறாரு. அவர் சுற்றுப்பயணம் போறதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு செக்யூரிட்டி புரோட்டோகால்னு ஒன்று இருக்குது, அதை வந்து ப்ரீச் பண்ணுறது மாதிரி இவர் பல நேரங்கள் நடந்து கொள்கிறார். குறிப்பாக வியட்நாம், கத்தார், பிரிட்டான், UAE இதுக்கெல்லாம் போயிருக்காரு. இங்கே போகிறப்பெல்லாம் இவர் பெரும்பாலும் செக்யூரிட்டி ப்ரீச் பண்ணியிருக்காரு. இவருக்கு வந்து ஹைலி கேட்டகரி செக்யூரிட்டி கொடுத்துருக்கு, அப்படி இருந்தாலும் இவர் தொடர்ச்சியாக நடந்து கொள்கிறார் இப்படி அப்படின்னு சொல்லி CRPF உள்துறை அமைச்சகத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு, ஒரு புகாராக சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறேன்?
அதுங்க 15 வயசுல ஒரு பையன் மெடல பையனா இருக்கலாம், பொண்ணுங்களை கிண்டல் பண்ணலாம், ராக்கெட் விட்டு, நான் ஜஸ்டிஃபை பண்ணல, நியாயப்படுத்தல. அப்படி இருக்கிறதுங்கிறது இயல்பு.
இல்லை, அவனுடைய இயல்பு அப்படி இருக்குங்கிறது அவன் இடத்துல இருந்து யோசிக்கிறீங்க,
நாம சரியான வார்த்தை, அவன் இடத்துல இருந்து நம்ம, அவன் அப்படி இருப்பான், அப்படி இருக்கிறது சரின்னு நாம சொல்ல வரல. அவன் அப்படி 20 வயசுல ரோட்ல நின்று போற வர பொண்ணுங்கெல்லாம் சைட் அடிச்சிட்டு இருப்பான். 50 வயசுல ஒருத்தன் பண்ணான்னா என்ன பண்ணுவாங்க? பொறுக்கி பைய, இவன் வந்து ஒரு ஸ்திரீ லோலன், கேடு கெட்ட பைய, இப்படிதான் வந்து பரவாயில்ல சொல்லுவாங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு யாரும் யோசிக்காதீங்க. நான் சொல்ல வர்றது வேற, ஒப்பீட்டு அளவுல இதை சொல்லிட்டு இந்த வேற ஒரு ஒப்பீடை சொல்ல வரேன். இவரு எந்த ஊருக்கு போறாரு, யாரை சந்திக்கிறாரு, எதுக்காக சந்திக்கிறாரு, எவ்வளவு நேரம் சந்திச்சாரு அப்படிங்கிறது நாட்டுக்கு அவசியமானா கண்டிப்பா அவசியம். ஏன்னா இவரு வெறும் ராகுல் காந்தி இல்லை, ஒரு பார் டான்சரோட பையனா நம்ம இவரை பார்க்கல. இவர் வந்து இத்தாலி முசோலினிக்கு உறவுக்கார பையனா நம்ம பார்க்கல. இவரை வந்து அந்நிய நாட்டு கைக்கூலியாலாம் நம்ம நினைக்க கூடாது, தப்பு. அவர் வந்து இந்த பாரத தேசத்தின் பெருமை மிகு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் வாரிசு, அதுக்கான மரியாதை நம்ம கொடுக்கணும். அதனால அவர் he should be protected positively. அவர் வந்து அதனாலதான் நம்ம அடுத்ததாக தான் சொல்ல வரேன்.
அதனால தானே செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க.
இவரு இப்படி ஊரை சுத்த போறாரு, இன்னும் ஒரு மைனர் குஞ்சாவே நினைச்சுக்கிட்டு பல்வேறு இடங்கள்ல போறாரு. வாயில இருந்து அப்படின்னு வெண்ணிற ஆடை மூர்த்தி மாதிரி ஒரு, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. இங்கேடா வெண்ணிற ஆடை மூர்த்தி வந்து ராகுல் காந்தி பக்கத்துல இருக்கானா அப்படிங்கும்போது அதை பண்ணதே ராகுல் காந்தி தான் கடைசியில. இந்த வீடியோ பாத்தீங்களான்னு தெரியல எனக்கு.
அப்புறம் பார்லிமெண்ட்லேயே கண்ணடிக்கிறது.
அவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் பண்றாரு, அதனாலதான் விடலை பையங்கிறான். இவரு இப்ப மலேசியா போயிட்டு இருந்தாரு.
பாரத நாட்டுக்கு அச்சுறுத்தலாக திகழக்கூடிய,
தேடப்படும்
தேடப்படும், பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியாக கருதப்படக்கூடிய, பாரத நாட்டில் அன்ரெஸ்ட் கிரியேட் பண்ணக்கூடிய, சோசியல் எனிமிட்டியை கிரியேட் பண்ணக்கூடிய மத பயங்கரவாதி, அடிப்படைவாதி, இஸ்லாமிய மத அடிப்படைவாதி, இந்து மத வெறுப்பாளர், பாரத நாட்டை வெறுக்கக்கூடிய ஜாகிர் நாயக்கை கூட இந்த ஆள் சந்திச்சிருப்பானோ என்னவோ அப்படிங்கிற ஒரு அச்சம் பரவலாக இருக்கின்றது. என்ன காரணம்னா, நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்கல்ல, டெல்லி சிஎம் இருந்தாங்களே, அவங்க இறந்துட்டாங்களே, பெரிய போட்டிருப்பாங்க.
சுஷ்மா ஸ்வராஜ்.
சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கும் போதே, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கும் போதே இவர் வந்து சீனாக்காரனை போய் பார்த்தாரு.
இந்த டோக்லாம் இஷ்யூ வரும் பொழுது
டோக்லாம் இஷ்யூ முடிஞ்ச உடனே சீனாக்காரன்ட்ட
கன்ஃபர்மேஷனுக்காக அங்கதான் போய் நான் கேட்டுப்பேன்,
மோடி சொன்னா கேட்க மாட்டாரு, பாரத நாட்டு ராணுவ அதிகாரிகள் சொன்னா கேட்க மாட்டாரு, சீனா சொன்னா கேட்பாரு. அது ஊர்ல எதிர்த்து எதிர்த்து வீடு, நம்ம வீட்டுக்கும் எதிர் வீட்டுக்கும் பிரச்சனை. நம்ம வீட்டு புள்ள நீ எனக்கு அப்பா இல்ல, எதிர் வீட்டுக்காரர் தான் எனக்கு அப்பா அப்படின்னு சொன்னா எவ்வளவு கேவலம். இது யாருக்கு கேவலம்? மல்லாக்கா படுத்துட்டு எச்ச துப்பிக்கிற வேலையை செய்யறவரு ராகுல் காந்தி. அவர் வந்து அப்பவே சீனாக்காரனை பார்த்தாரு. இப்போ வந்து ஜாகிர் நாயக்கை பார்த்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு நிறைய சொல்றாங்க. நடுப்புற 52 நாள் சொல்லாம கொள்ளாம போயிட்டாரு. கல்யாணம் ஆயிருந்தா கூட ஹனிமூன் போனாருன்னு சொல்லலாம். இவரோ கல்யாணம் ஆகாத பேச்சுலர், அன்மேரிடு மேன். பேச்சுலர்னு கூட சொல்ல முடியாது, அன்மேரிடு. அது அவருடைய பர்சனல் விஷயம். கொலம்பியால இவருக்கு என்ன வேலை அப்படின்னு வாட்ஸ்அப் பெரியர்களும் நம்மளை கேட்கறாங்க. நம்ம கிட்ட சொல்லிட்டு இல்ல, அவர் நம்ம கிட்ட Jayaraman, I have a girlfriend at Colombia, I am going to meet and roam with her, okay bye
அதை பார்க்கறது நம்முடைய வேலை அப்படின்னா உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப போறாரு.
அப்படின்னு சொல்லவும் போறல. இல்ல உங்க கேர்ள் ஃப்ரெண்டு தான் அழைச்சிட்டு வாங்க, நாம வேணா போலாம் அப்படின்னா நம்மள்ட்ட சொல்ல போறாரு. அதுவும் இல்ல. ஆண்டிக்கு எதுக்கு அம்பாரங்கனுக்கு அப்படின்னு நம்மள வந்து கேட்கிறானே இந்த வாட்ஸ்அப் பெரியர்கள். 52 நாள் எங்க போனாரு, கொலம்பியால இவருக்கு என்ன, இவருக்கு அங்க யாரோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களாமே, பட்டாயா போறாராமே. இந்த விருகம்பாக்கம் பகுதியில, இது சொன்னாலே பல பேருக்கு புரிஞ்சிடும். விருகம்பாக்கம் பகுதியில ஒரு திமுகல ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் ஒருத்தர். அவர் வந்து எம்எல்ஏ பதவியெல்லாம் எதிர்பார்த்து கிடைக்காம ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடியவர். என்னுடைய நண்பர் வந்து பிஜேபியில இருந்து அதிமுக போனவர். அவர் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்தோனேஷியா போவார், பட்டாயா போவார். நான் கேட்டேன், எங்கடா அங்க போனேன்? பரவாயில்ல, ஜாலியா ஊர் சுத்திட்டு வர போல இருக்கு. நீ வேற, நான் பட்டாயால போனா 100 மெட்ராஸ்காரனை பாக்குறேன்டா அப்படின்னா.
யார் யாரெல்லாம் பார்த்த சொல்லு அப்படின்னு உடனே அந்த விருகம்பாக்கம் பகுதியை சேர்ந்த அந்த கழக கண்மணியை பார்த்தேன். அப்புறம் அவரை பார்க்கும்போது ஏன்னா நீங்க அங்க எங்க என்ன பண்ண, யோ உனக்கு யார் யார் சொன்னா கம்முனரியா வெளில பேசாத, யூடியூப்ல எதுவும் பேசிடாத அப்படின்னாரு. நான் யூடியூப்லாம் பேச மாட்டேன்னு அவருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். அதனால இந்த மாதிரி பட்டாய
நீங்க பேர் சொல்லலையே இப்ப கூட ப்ரோக்ராம் முடிஞ்சா வேணா எனக்கு சொல்லுங்க.
நான் எங்க
சரி,
அந்த அளவுக்கு பட்டாயாக்கு பல பேர் போறாங்க, ராகுல் காந்தியும் போறாரு. போனவங்கள்ட்ட எதுக்காக பாரு, என்ன பர்பஸுக்கு போனாங்கன்னு கேட்டா சொல்ல போறாங்க.
இல்ல அது வந்து ஒரு டூரிசம், அந்த டூரிசம் வந்து சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக போறாங்க.
அந்த டூரிசம்ல நம்ம
உள்ள என்ன இருக்கு?
முத்துப்பேட்டைக்கு முன்னாடி பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு. பேட்டை சிவான் பிஜேபியில இருக்காரு பாருங்க. பிரகாஷ் அப்படின்னு, முத்துப்பேட்டை பிரகாஷ் அப்படின்னு நம்ம நண்பர் இருக்காரு. கண்ணாடி சுத்தி இருக்கும் அப்படின்னு, அதனால அவருக்கு பேரே கண்ணாடி ஜின்னு பேரு. அதுவும் அங்கதான் இருக்கு, பட்டாயால தான் இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம் ராகுல் காந்தி சுத்தி பார்க்க போனார். அந்த சுத்தி பார்க்கறது ரூமுக்கு வெளியில போய் பார்க்கணுங்கிறதே இல்ல, அந்த ரூமுக்குள்ள அப்படி சுத்தி பார்த்தாலே அதே சுத்தி பார்க்கறதான். நாலு பக்கமும் என் திசையிலையும் கண்ணாடி இருக்குல்ல, அதனால அதுவும் சுத்தி பார்த்ததுதான் அவருக்கு. அவரும் கண்ணாடி ஜி. அதனால ராகுல் காந்தியோட ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ரொம்ப சஸ்பீஷியஸா இருக்கு. இங்க இந்த தேசத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறானோ
இல்ல நீங்க எப்படி சஸ்பீசியஸ்ன்னு சொல்றீங்கன்னு தெரியல. ஒரு ஜனநாயக கடமை ஆற்றுவதற்காக மலேசியாலேருந்து அவசர அவசரமாக வந்து துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிச்சிருக்காரு
அதனாலதான் சொல்றேன். ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய நக்கலும் குதர்க்கமும் இருக்கு பாத்தீங்களா, நான் வந்து அதை மெச்சுறேன். என்ன காரணம்னா, நான் அதை மறந்து அப்படியே லேசா வெளியில போனதுனால என்னை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு வரீங்க. அவர் எப்படி அந்த நீங்க பாத்தீங்கன்னா இந்த கஞ்சா குடிக்கலாம் நீங்க நாம பார்த்திருக்கோம் எவ்வளவோ கஞ்சா. அவன் சிரிச்சா சிரிச்சுட்டே இருப்பான், அழுதா அழுதுட்டே இருப்பான், கத்தினா கத்திக்கிட்டே இருப்பான். இந்த மாதிரி அது கஞ்சா குடிக்கிறோட குணாதிசயம். அவனுக்கு வந்து he will be out of control. நீங்க அவனை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்குள்ள அவனுக்கு மூஞ்சில தண்ணி அடிச்சு மோரை கொடுத்து தண்ணியில முக்கி அதுக்கு பல வேலைகள்லாம் இருக்குன்னு வச்சுங்க. அந்த மாதிரி இருக்க இவரு வந்து நீங்க இவரு எதையுமே கவனிக்காம நேரா போறாரு. போகும்போது அந்த இடத்துல இது போட்டிருக்கு, ரோட் போட்டு தடுத்து, ஐயா ஐயா இங்கெல்லாம் இங்க இங்கெல்லாம் வாங்க, ஒருத்தன் அழுத்துட்டு வரான். அதுக்கப்புறம் அவருக்கு 83 வயசோ 84 வயசோ காங்கிரஸ் கட்சி தலைவரா இருக்காரு மல்லிகார்ஜுன கார்கே, அங்க போய் ஓட்டு போடணும் அப்படின்னா அதெல்லாம் அவர் கவனிக்கல.
மல்லிகார்ஜுன.
அவருடைய உடம்பு மட்டும்தாங்க அங்க ஓட்டு போடுற இடத்துல இருக்கு. மனதெல்லாம் பட்டாயாலேயோ கொலம்பியாலேயோ வேற ஏதோ ஒரு நாட்டிலேயோ. அது நீங்க பாருங்களேன், அவரு நடக்கும்போது ஒரு மாதிரி அவரோட இயல்பான நடை கிடையாது. அவரு நீங்க இங்க இதுல அதான் சொல்ல வரேன் பாருங்க, கரெக்டா ரீட் பண்ணிட்டீங்க.
பாரத் ஜோடோல எல்லாம்
பாரத் ஜோடோ யாத்திரையில எப்படி போனாரு, அவருடைய நடை எப்படி இருக்கும், அதுவும் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் கோஷம் போட்ட அந்த பொண்ணோட போகும்போது எப்படி இருந்தது, பாரத மாதா விஷக்கிருமின்னு சொன்னானே ஒரு பையன், அவன் அவனோட நடந்து போகும்போதும் பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி பாரத் ஜோடோ யாத்திரை முழுக்க முழுக்க ஒரு ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ் தான் நிறைய ப்ரொமோட் பண்ணிட்டே போனாரு. அப்ப இருந்த நடைக்கும் துணை ஜனாதிபதி தேர்தலில் அவர் ஓட்டு போடுற நடைக்கும் உங்களுக்கு விசிபிள் டிஃபரன்ஸ் இருக்கும். என்னமோ ஒரு மாதிரி ஆடி அசைஞ்சு போகும்போது அவர் உடல் மட்டும் அங்க இருக்கு, உள்ளெல்லாம் ஒரு கிளுகிழுப்பான மைண்ட் செட்ல நீங்க பாத்தீங்கன்னா மூஞ்சில அந்த வெறுப்போ ஒரு அமைதியோ கோபமோ எந்த இதுவும் இல்லாம ஒரு மாதிரி பரவச நிலையிலேயே அவர் இருப்பார். அவரு அது என்ன காரணங்கிறது எனக்கு தெரியல. அந்த பரவச நிலை எப்ப வரும் எப்படி வருங்கிறது எனக்கு புரியவே மாட்டேங்குதுன்னு வச்சுக்கலேன்.
ஏதோ அவசரம் ஆத்திர அவசரத்துல அவரை வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்து
இர்ரா இதை ஓட்டு போட்டு வந்துடுறேன், இரு, இங்கேயே இரு, போயிடாத இரு, இந்த வேலையை இப்ப பாதியை விட்டுட்டு போனா போதுன்னு அந்த பயலுக்கு ஓட்டு போட்டு வந்துடுறேன், இரு, இங்கேயே இரு, இங்கேயே குந்திரு வந்துடுறேன் அப்படின்ட்டு வெளியில ஒரு பாதுகாவலனை வச்சுட்டு வந்துட்டாரு போல இருக்கு. என்ன நடந்தது உள்ளுக்குள்ள என்ன நடந்ததுன்னு அந்த இறைவனுக்கு தான் வெளிச்சம்னு வச்சுங்க, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். வாஜ்பாய் தான் அவரை காப்பாற்றி விட்டதா பல பேரும் சொல்றாங்க. வெளிநாட்டுல போகும்போது அவர் மாட்டி இருக்க வேண்டியது, அமெரிக்காலேயே அவர் 40 வருஷம் ஜெயில வச்சிருந்திருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் அதெல்லாம் பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட்டதா தெரியலன்னு வச்சுங்க. எங்க நான் யார் தெரியுமா, எங்க பாட்டி அந்த நாட்டுக்கா
இல்ல அந்த பெரிய மனது மோடிக்கு இல்லைங்கிறது தானே அவங்களுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, அதை நான் வேற விதமாவும் பாக்குறேன். அது வாஜ்பாய் பண்ணதும் சரி, இப்ப மோடி பண்றதும் சரி, ஒரு மன்னன் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. சில விஷயங்களை நீங்க வந்து
பெரிய இடத்து வீடு.
அப்படின்னா கிடையாது. நீங்க ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ மோடியால கைது செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நோ மினிட் தூக்கு உள்ள வச்சிடலாம். நம்ம அண்ணன் மோகன்ராஜ் இருக்காரு
அதுக்கப்புறம் இல்ல அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு ஆள் இல்லைங்கிறதுனால நீங்க இந்த வேலையை
இல்ல, அது எப்படி வச்சுங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக உள்ள வைக்க வேணான்னு இருக்கு. நம்ம போலீஸ்காரர் நெல்லை ஜெபமணிய ஒரு மோகன்ராஜ் இருக்காரு,
இப்போ வரைக்கும் திட்டிட்டு தானே இருக்காரு.
மானகட்ட பயலுலா ஏன்னா அவளை இன்னும் உள்ள வைக்கல? அவர் சோனியா, நாமளாவது அன்னை சோனியாங்கிற, அவர் சூனியாங்கிறார் அவரு. அது வந்து பல்வேறு விதமான காரணத்தினாலதான் விட்டு வச்சிருக்காங்க. ஊர்ல கோவில் மாடு இருக்கு, அதை பிடிச்சி கட்ட மாட்டாங்களா? ஆட்டுக்கடா இருக்கு, போற வரவங்களாம் ஆட்டுக்கடா முட்டும். ஆடு தெருமுனையில வரும்போதே அந்த கோவில் ஆட்டுக்கடா வரும்போதே இங்க நாரும். ஆனா அதை கட்டி போட தெரியாதா? சில காரணங்களுக்காக சில விஷயங்களை விட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுங்க. இவரு பாகிஸ்தான் என்ன பேசுதோ பாரத நாட்டை பத்தி அதை பேசுறாரு. இங்க இருக்கக்கூடிய நக்சல் பாரிகளும் அர்பன் நக்சல்ஸும் சீனாக்காரனும் என்னெல்லாம் பேசுறாங்களோ அதை இவர் பேசுறாரு. இவர் என்னைக்காவது இந்த நாட்டின் பக்கம் நின்று பேசியிருக்காரா? வெளிநாடு போனாரு.
இல்லை டெட் எக்கானமின்னு சொன்னார்.
ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அவங்க பாட்டி தியாகி, அப்பா தியாகி, நாங்க அவங்களெல்லாம் இந்த நாட்டுக்காக எழுந்தோம் அப்படின்னு அதுல கிரெடிட் எடுத்துக்க பாப்பாரு. இங்க வந்து இந்த பக்கம் வந்து அவங்க அப்பனை கொன்னவன ஸ்டாலின் கட்டி பிடிச்சி தழுவினோடனே ஸ்டாலின் ஜி தான் பிரதமர், என்னுடைய அண்ணன் ஸ்டாலின் தான் பிரதமர், யார அவங்க அப்பனை கொன்னவன கட்டி பிடிச்சவன பிரதமர் அப்படின்னு ஸ்டாலின் ஜி சொல்லிட்டார் அப்படின்னு. இது பாருங்களேன், எல்லாமே முன்னுக்கு பின் முரணாவே இருக்கும். இவங்களுடைய எதுவுமே ஒரு மனித குலத்தால ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்ல ஏதாவது ஒண்ணு இருக்கா? பாரத நாட்டை திட்டுறவன் என்ன குரல்ல பேசுறானோ அதே குரல்ல இவரும் பேசுறாரு. இப்ப இவரை விமர்சிப்பாங்களா மாட்டாங்களா? இவரை விமர்சிச்சா நீ எப்படி ராகுலை விமர்சிக்கலாம், நீ எல்லாம் பார்ப்பன அடிமை, ஆரிய கைக்கூலி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாஞ்சி வந்து திட்டுறாங்க. ஆனால் ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போகும்போது எனக்கு செக்யூரிட்டி வேண்டாம்னு சொல்லிட்டு போறாரு. நீ கண்டிப்பா உன் கூட அனுப்பிச்சுதான் தீருவோம் அப்படின்னு அனுப்பணும். அப்பதான் அவர் யாரை சந்திக்கிறார், எவ்வளவு நேரம் சந்திக்கிறார், என்ன பேசினாருன்னா க்ளோஸ்டு ரூம்குள்ள கண்டுபிடிக்க முடியாது. அதுவும் செய்யணும்னா செய்யலாம். ஆனால் இந்த நாட்டின் இறையாண்மையை கருதி, என்ன அவர் எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில சொல்றேன், தன்னைத்தானே வந்து ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிறார்ல, நானும் அவரை ஷேடோ பிரைம் மினிஸ்டர் கருதி தான் சொல்றேன். அவரை உளவு பார்க்கணும், வேவு பார்க்கணும் அப்படின்னு யாராவது தற்குறித்தனமா எடுத்துக்க கூடாது. ஏன்னா நாம் அவரை மதிக்கிறோம், இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவராக அவரை மதிக்கிறோம். அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து காவல்துறையும் கூட அனுப்புறதுதான் சிறந்தது. அவர் வேண்டாம்னு சொன்னா கூட தடாலடியா அனுப்பிச்சு வைக்கணும். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.